சென்னை அமெரிக்க துணை தூதரகத்தை வெடிகுண்டு வைத்து தகர்க்க திட்டமிட்ட வழக்கில் தொடர்புடைய தீவிரவாதியை தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இலங்கையைச் சேர்ந்த முகமது ஜாகிர் ஹுசைன் இலங்கை கொழும்புவில் பாகிஸ்தான் தூதரகத்தில் வேலை பார்த்து வந்த அமீர் சுபைர் சித்திக் ஆகியோருடன் சேர்ந்து சென்னையில் உள்ள அமெரிக்க துணை தூதரகத்தையும் பெங்களூரில் உள்ள இஸ்ரேல் தூதரகத்தையும் குண்டு வைத்து தகர்க்க திட்டமிட்ட விவகாரத்தில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை மேற்கொண்டனர். இதில் முக்கியமாக பார்க்கப்பட்ட ரஃபி என்கிற நூருதீன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் கடும் நிபந்தனைகளுக்கு மத்தியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றம் நூருதீனுக்கு ஜாமீன் வழங்கியது. அதன் பின்பு ஜாமீன் நிபந்தனை விதிப்படி விசாரணைக்கு உரிய முறையில் ஆஜராகாத காரணத்தினால் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கைது செய்ய நடவடிக்கை மேற்கொண்டனர். ஆனால் நூருதீன் தலைமறைவான காரணத்தினால் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மைசூரில் உள்ள ராஜீவ் நகரில் நூருதீனை அதிகாரிகள் கைது செய்தனர். அவர் இருந்த இடத்தில் குற்ற ஆவணங்கள், செல்போன்கள், லேப்டாப்கள், பென் டிரைவ்கள், ட்ரோன்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. பாகிஸ்தான் நாட்டவரின் உத்தரவின் அடிப்படையில் தேச விரோத செயலில் ஈடுபடும் உளவு நடவடிக்கைகளுக்கு உதவ நிதி திரட்டுவதற்காக உயர்தர கள்ள நோட்டுகளை அச்சடித்து நிதி திரட்டியது தெரிய வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு கட்டுப்பாட்டில் உள்ள நியூ கலிடோனியாவில் பத்து ஆண்டுகள் வசித்த பிரெஞ்சுக்காரர்களும் தேர்தலில் வாக்களிக்க பிரெஞ்சு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்த நிலையில் அதற்கு எதிராக மிகப்பெரிய கலவரம் வெடித்தது. இதனால் அங்கு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வன்முறையில் நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் நூற்றுக்கணக்கானோர் படுகாயமடைந்துள்ளனர். ஏராளமான வாகனங்கள், வீடுகள், கட்டிடங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. வன்முறை தொடர்பாக நூற்றி முப்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் சர்வதேச விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. கனிம வளம் நிறைந்த நியூ கலிடோனியா ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்றில் பிரான்சுடன் இணைக்கப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் அங்கிருந்தவர்களுக்கு பிரெஞ்சு குடியுரிமை வழங்கப்பட்டது. இருப்பினும் அங்குள்ள பூர்வீக குடிமக்களுக்கும் ஐரோப்பிய வம்சாவளியினருக்கும் இடையே பல காலமாக பதற்றம் நிலவி வருவது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.